முன்னாடி வந்து வந்துருக்க, ஒட்டி வந்துருக்க, முன்னாடி இருக்கிறவங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் எஸ் தனபால கிருஷ்ணன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாட்டரசன் கோட்டை அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்து
சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள்.
வரலாற்றில் வட மஞ்சு விரட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற சோளம்பட்டி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தங்கம் நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் நாடு பண்ணை திருத்தி KRP அம்பலம் நினைவாக KRP Praveen அம்பலம் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சிங்க புனரி செப்டிக் டேங்க் மூர்த்தி காலை சார்பாக
அண்ணே தஞ்சாவூர் மாவட்டம் மெடிக்கல் செக்கப் வந்திருக்கனே.
301 நம்பர் 11.
அண்ணே சேஃப்டினே. அண்ணே நம்பர் 11, நம்பர் 13 அண்ணே.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டடிகள் மாட்ட விட்டுருக்கா. சேஃபா இறங்கப்ப, சேஃபா இறங்கப்ப, சேஃப் சேஃப் தம்பி சேஃப். ரொம்ப கவனம் கவனம் கவனம். விட்டுட்டு வாங்க தம்பி.